இரண்டா அந்த பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடிய மூன்று பொருள்களும் உண்டுங்கிற அளவை எப்படி அறிந்து கொள்கிறோம் அப்படிங்கும்போது, முதல் சொல்லப்பட்ட காட்சி அளவையும் மூன்றாவதாக சொல்லப்பட்ட உரை அளவையும் வேறு வேறு ஏற்புடையது அல்ல என்பதனால நடுவில் இருக்கக்கூடிய கருதல் அளவையாகிய அனுமான பிரமாணத்தை தான் பெரும்பான்மையாக ஞானிகள் நமக்கு இந்த பொருள்கள் உண்டுங்கிறதுக்கு நிறுவுவதற்கு எடுத்துக்கொண்டார்கள். எப்படி? இப்போ முதல்ல பதி உண்டா, கடவுள் உண்டா, இந்த கேள்வி எல்லோருக்கும் இருக்கும். இப்ப நாமெல்லாம் கடவுள் உண்டுங்கிற இடத்துல வந்து உட்காந்தாச்சுன்னு நினைக்கிறோம், சரிங்களா? அப்பப்போ நமக்கே ஒரு சந்தேகம், கடவுள் இருக்கிறாரா இல்லையா, எப்படி நம்புறது அப்படின்னு நமக்கே ஒரு சந்தேகம் ஐயம் எழுந்து கொண்டே இருக்கும், இல்ல? அது உறுதிப்பாடு எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொருளை நாம தத்துவ ரீதியாக அணு அணுகும் பொழுதுதான் நமக்கு அது உண்டுங்கிற நினைப்பு வரும். எனவே பதி உண்டு என்ற நிரும நிறுவுவதற்கு நம்மளுடைய ஞானிகள் என்ன செய்தார்கள் கேட்டீங்கன்னா, இந்த உலகம் என்பது சடப்பொருள், இந்த உலகம் என்பது சடப்பொருள், சடப்பொருள் தானாக இயங்குகின்ற ஆற்றல் இல்லை, சடப்பொருள் தானாக இயங்குகின்ற ஆற்றல் இல்லை. இது ஒரு பக்கம் வச்சுக்க, சடப்பொருள் தானாக இயங்காது. இயங்குமா இயங்காதா? இயங்கும்னா இதை இங்க இந்த மாசம் இங்க வச்சுட்டு போனா யாரும் தொடரல, அடுத்த மாசம் வரைக்கும் இங்க இது என்ன இருக்கணும், கால் நடந்து அங்க போயிருக்கணும். இந்த மேசை என்ன ஆகும்? வச்சபடியே இருக்கும், யாரும் நகர்த்தலைன்னா இது என்ன ஆகும்? வச்சபடியே இருக்கும். அப்போ ஒரு சடப்பொருள் ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் பெயர வேண்டுமானால் ஒரு அறிவுடைய பொருள் வேண்டும். ஒத்துக்கிறீங்களா? லாஜிக்கா ஒத்துக்கிறீங்களா இல்லைங்களாம்மா? ஒரு சடப்பொருள் ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் பெயர வேண்டுமானால் ஒரு அறிவுடைய பொருள் வேண்டும். இந்த உடம்பு சடம், இந்த உலகம் சடம். சரி, முதல்ல சடப்பொருளுங்கிறது எப்படி நம்புறது? இந்த பொருள் சடப்பொருள் தானாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? நீங்க அதை சடப்பொருள்னு சொல்றீங்க, சடப்பொருளுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? நான் ஆராய்ச்சியா நம்புறேன், இதுக்கு அறிவு இல்லைங்கிறத நீங்க சொல்றதுல ஏத்துக்கிறேன், ஆராய்ச்சியே கேட்கறேன், இது சடப்பொருள் தான்ங்கிறத நான் எப்படி நம்புறது?
உயிர்
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது இயங்குது இல்ல.
உயிர் இல்லை.
தானாக இயங்காது.
சடப்பொருள். ஏன் சடப்பொருள் அப்படிங்கிறதுக்கு அதற்கான கார காரணம், அதற்கான நிபந்தனை, ஆப்ஷன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா மூன்று வகையான நிபந்தனை. ஒரு பொருள் சடப்பொருளா என்பதற்கான மூணு வகையான காரணங்கள், நிபந்தனைகள். ஒன்று, அந்த பொருள் சுட்டி அறியப்படுகின்ற பொருளாக இருக்கும். இரண்டு, அந்த பொருள் அவயவ பகுப்புடையதாக இருக்கும். முதல் நிபந்தனை காரணம், அந்த பொருள் சுட்டி அறியப்படுகின்ற பொருளாக இருக்கும்.
சுட்டி அறியப்படும்.
அந்த பொருள் இரண்டாவது நிபந்தனை அவயவ பகுப்புடைய பொருளாக இருக்கும். அவயவம் கூறு கூறுகளாக பிரிக்கப்படும், அது அவயவம். அவயவம்னா கூறு கூறா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களா வரலாம். முத உலகப் பொருள் எடுத்துக்கலாம். உலகம்
சடம்.
சடம் அப்படிங்கிறது எப்படி ஒத்துக்கிறது? மூணு மூணு நிபந்தனை அப்ளை பண்ணுங்க. முதல் நிபந்தனை என்ன?
ஒரு சுட்டி அறிய
இது உலகம், ஒத்துக்கிறீங்களா? ரெண்டாவது
அவயவம் கூறு கூறாக பிரிக்கலாம்.
கூறு கூறா பிரிக்கலாம். எப்படி கூறு கூறா பிரிக்கலாம்? என்னங்க ஐயா? ஆ, வேற எப்படி கூறு கூறா பிரிக்கலாம்? அடிப்படையாக கூறு கூறா பிரிக்கணும்னா உலகத்தை நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆக இந்த பஞ்சபூதமும் சேர்ந்ததுதான் உலகம்.
நீர்,
புரியல? ரெண்டாவது அப்படிக்கு கண்டிஷன்ஸ்க்கு ஓகே ஆயிடுச்சு. முதல்ல காரணம் என்ன?
சுட்டி அறியப்படும்.
சுட்டி அறிஞ்சு சுட்டி தான் அறியறோம். ரெண்டாவது அவயவம் கூறு கூறா இருக்குது.
கூறு கூறாக
மூணாவது சடப்பொருள், அதுக்கு உணர்ச்சி என்பது இல்லை.
அறிவற்ற கிடையாது.
சரி, இங்க வாங்க. இது ஒரு மேசை, இது ஒரு ஒளிபெருக்கி, ஒளி வாங்கி, இது சடம்னு நான் சொல்றேன். நீங்க சடம்னு நிறுவுறதுக்கு என்னென்னலாம் அப்ளை பண்ணணும்?
சுட்டி அறியப்படும்.
இது ஒளிபெருக்கி, முதல் முதல் நிபந்தனை ஓகே. இரண்டாவது, இது பாகபாகமாக பிரிக்கப்படும், தனித்தனியா பிரிச்சிடலாம். மூன்றாவது அறிவு.
அறிவற்ற
ஏன் நான் எவ்வளவு தூரம் பாட சொன்னாலும் இதனை அழுகவா போகுது, கேட்கவா போகுது, திருந்தவா போகுது, இது இப்படித்தான் இருக்கும். சரி, இதை வைத்து சடப்பொருள்கள் எல்லாம் அறிவ அறிவுடைய பொருள்களால் தான் இயங்குகிற ஒரு கொள்கையில் நிற்கிறோம். முத ஒரு பொருள் சடப்பொருளுங்கிறத நாம நிறுவனங்கிறதுக்காக மூணு காரணங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இந்த உடம்பு சடமா அறிவுடையதா?
வெளியெல்லாம் கேட்டோன்னே கேள்வி பதில் சரியா சொல்லிட்டு வந்தீங்க. இப்ப நம்மளுக்குள்ள வாங்க. இந்த உடம்பு சடமா அறிவுடைய பொருளா? சந்தேகமே வேண்டியதில்லை. சடப்பொருளா இல்லைங்கிறதுக்கு என்ன பண்ணுங்க, காரணத்தை அப்ளை பண்ணுங்க. இது என்னது? இது உடம்பு ஒன்று. ரெண்டாவது இது கூறு கூறா பிரிக்கலாம். மூன்றாவது அறிவற்றது. ஏன்? இதுக்குள்ள ஒருத்தர் அறிவுடையவர் இருக்கிறாரு, அவரு வெளியே டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி போனார்னா இவர் என்ன ஆக மாட்டாரு? இயங்க மாட்டார். இவர் தொட்டாலும் வெளி நீங்க கண்ணை பொளந்து பார்த்து டார்ச் லைட் அடிச்சாலும் கோன் ஊசி வச்சு காலில் குத்தினாலும் இவர் என்ன ஆக மாட்டாரு? அசைய மாட்டார். ஏன்? உயிர் போச்சுன்னா அப்படிதானே பார்க்குறோம். உசு உடம்புல உசுறு இருக்கா இல்லையா, சரி இறந்துட்டாங்கன்னு தெரிய ஒரு சந்தேகம். என்ன பண்றோம்? முதல்ல மருத்துவரை கூப்பிடுறதுக்கு முன்னாடி விளக்கு அடிச்சு பாரு, காலில் உத்து குத்து எதையாவது ஒன்று பண்ணி தெரிந்து கொள்ளுவோம். இல்லை அப்போதுக்கப்புறம் தான் மருத்துவரை அழைச்சி என்ன பண்றோம், அவர் உயிர் பிரிந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இந்த உடம்பு சடப்பொருள். இந்த சடப்பொருள் தானாக இயங்கவில்லைங்கிறது எப்படி தெரியுது? உள்ளுக்குள்ள ஒரு உயிருங்கிற ஒரு பொருள் இருக்கங்காட்டி தான் தெரிந்து கொள்கிறது. அப்போ வெளியில் இருக்கக்கூடிய சடப்பொருளை வேறொரு அறிவுடையவர்கள் வந்து நகர்த்தினால்தான் இது நகர்கிறது. இந்த உடம்பாகிய சடத்தை உள்ளிருக்கக்கூடிய உயிராகிய அறிவுடைய பொருள் இருந்தால்தான் இந்த உ-, உயிருடைய பொருள் சடப்பொருள் என்ன ஆகுதுங்க, இயக்கம் அடைகிறது. இதெல்லாம் வச்சுங்க. இதெல்லாம் என்னதுங்க, ஒவ்வொரு சொ-, ஒவ்வொரு தீர்வு நம்ம அப்படியே க-, கணக்கை வந்து டெரைவ் பண்ணிட்டே வர்றோம். என்னதுங்க, ஒவ்வொரு, ஒவ்வொரு முடிவு பண்ணி வச்சுக்கிறோம். கடைசியா hence A plus B A அதுக்கெல்லாம் பண்ணி இது is equal to zero solution solve அப்படின்னு பண்றோம் இல்லைங்களா மேக்ஸ்ல. அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன், சடப்பொருள் எல்லாம் தானாக இயங்காது, இயக்கி யாரோ ஒரு அறிவுடையவர் இயக்கினால்தான் இயங்கும். சரி, அறிவுடைய பொருளாக இருக்கக்கூடிய உயிர் உடம்பை இயக்குகிறது சரிங்களா? இந்த சடப்பொருளாகி உடம்பை இயக்குது. இந்த உயிரே உலகத்தை இயக்குதுன்னு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா என்ன குறை வந்துடும்? இப்ப நம்ம கடவுள் உண்டுங்கிறதுக்கான காரணத்தை தேடுறோம், கடவுள் உண்டுங்கிற நிறுவ நின்னு, ஆ, பிரமாணத்தை நிறுவுறோம். அதுக்கு என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த ஐம்பூத சேர்க்கையால் உருவாகி இருக்கக்கூடிய இந்த உடம்பு அறிவுடைய பொருளாக இருக்கக்கூடிய உயிர் உடம்புக்குள் இருந்தால்தான் இந்த உடம்பு இடம் விட்டு இடம் பெயர்தல் செயல்படுகிறது சடம் சரிங்களா? அப்போ இந்த சிறிய உடம்பாகிய சின்ன ஒரு கூட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அறிவுடைய பொருள் பெரிய பிரபஞ்சமாகிய இந்த உலகத்தை இயக்க முடியுமா? ஏன் கடவுள் இயக்குறாருன்னு சொல்றீங்க? உயிர் இ-, உயிர்களை இயக்குதுன்னு சொல்லுங்க. கேட்கலாமா கேட்கக்கூடாதா? அங்கிருந்து ஒரு டேபிள் எடுத்து வெளியே போட்டோம். ஒருத்தர் எடுத்து போட முடியாதுன்ட்டு போயிட்டாரு. ஒரு ஆறு பேர் என்ன பண்ணோம்? ஒருத்தர் எடுத்து போட முடியாத என்ன பண்ணோம்? ஆறு பேர் சேர்ந்து போனோம். இப்போ நாம் வந்து இங்கே வந்து கொள்கைக்கு வந்துடுவோம். இந்த உடம்ப ஒருத்தர் நகர்த்திட்டு போகிறோம், புரியுங்களா? இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து இந்த பிரபஞ்சமாகிய பேருலகமாகிய ஐம்பது சேர்க்கையாகிய சடப்பொருளை என்ன பண்ணலாம்?
இயக்கிட்டு இருக்கலாம். இறைவன் அப்படி ஒரு கூட்டத்தை படைச்சிருக்கிறான்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்மளையெல்லாம் இங்கே படைச்சு விட்டுட்டு இந்த உலகத்தை சுத்துறதுக்கு ஒரு அங்கே கை வச்சு சுற்றிட்டு இருக்கிறதுக்கு மிஷின் போட்டு சுத்துறதுக்கு ஒருத்தர் நியமிச்சிருக்கா, ஒரு நூறு பேர் நியமிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்படி சிந்திச்சா என்ன தப்பு? என்ன தப்பு? ஒரு நூறு பேர், ஒரு ஆயிரம் பேர், லட்சம் பேர் என்ன பண்றாங்க? பூமியை இயக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி ஆகிய பூகோளத்தை இயக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு இந்த திரைப்படத்துல எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு அண்டாக்காகவும் அசுகாகவும் ஒரு பக்கம் முன்னாடி உட்காந்து சுத்திட்டு இருப்போம் பாருங்க. அந்த மாதிரி யாராவது இயக்கிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கலாமா? என்னங்க இடைஞ்சல் நினைச்சா என்ன இடைஞ்சல் வருதுன்னு கேட்டா, ஒருத்தர் நூறு பேர் சுத்திட்டு இருப்போம். நூறு பேர் வேண்டாம், ஐம்பது பேர் ஒரு வண்டிக்குள்ள போனோம்னா என்னென்னலாம் சொல்லுவோம்னு யோசிச்சு பாருங்க. எட்டரை மணிக்கு சாப்பிட்லான்னு ஒருத்தர் சொல்லுவார். இன்னொருத்தர் கொஞ்சம் நேரம் போகட்டுமே, இன்னொரு கால் மணி நேரம் போகட்டுமே பாரு. சாப்பிட்றதுக்குன்னு சாப்பிட உக்காந்தோம்னா அவங்க இட்லிம்பாங்க, இவங்க சப்பாத்திம்பாங்க, ஒருத்தர் தோசைம்பாங்க. என்ன ஆகும்? இப்போ நீங்கள் சுற்றுறவங்க நூறு பேர் இருக்கிறாங்க, ஆயிரம் பேர், லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்க. ஒருத்தர் இப்படி சுற்றிட்டு இருக்கிறான், ஏன் வேகமாக சுற்றுற மெதமாக சுற்றுன்னு ஒருத்தன் சொல்லுவான். ஒருத்தன் ஏ இப்படி தான் நீ சுற்றுவே, நான் இப்படி சுற்றக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருப்பான். நம்ம அறிவு எப்படிப்பட்ட அறிவு? வேறு வேறுபட்ட கருத்து வேறுபாடுடைய அறிவுடையவரெல்லாம் சேர்ந்தோம்னா என்ன நடக்குன்னு ஒரு பேருந்துக்குள்ளே யாருன்னா தெரிஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்போ நிச்சயமாக கண்டிப்பாக ஒரு சிற்றறிவுடையவர்கள் இந்த செயலை செய்யலை. எப்படி அவர்களை சரியா சொல்றோம் அப்படின்னு கேட்டா, இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருது. சூரியனை மட்டும் சுற்றி வரல, என்ன பண்ணுங்க, பல கோள்களை சுற்றி வருது. இந்த இயக்கம் அறிவியல் ரீதியாக நடக்கக்கூடிய இயக்கம் விஞ்ஞானத்துல சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு பூமி சடப்பொருள் தானாக இயங்கி எந்த விதமான இடர்பாடும் இல்லாம போயிட்டு வரணும்னா சாதாரண ஒரு அறிவுடையவர்களால் இந்த இயக்கத்தை செய்ய முடியுமா? ஒரு ஆயிரம் பேர் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, புரியல? ஒரு வண்டியை ரெண்டு பேர் ஓட்டினாவே தொலைஞ்சு போச்சு. முன்னாடி உட்காந்து ஒருத்தர் வண்டியை பிடிச்சிக்கிட்டு பின்னாடி ஒருத்தர் உட்காந்து பயிற்சி கொடுக்குறான்னு பிடிச்சா இப்படி திருப்பாத, இப்படி திருப்பாத, இப்படி திருப்பாதன்னு வண்டி என்ன பண்றோம், ஆட்டி ஆட்டி கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு மோதி நிற்போம். இப்போ ஒரு மனித பிறப்பாருக்குள்ள வே வேறு உயிரினங்களாக இருக்கக்கூடிய உயிரினங்கள் பலர் சேர்ந்து ஒரு பூமியை இயக்கி இந்த நீள்வட்ட பாதையில் இயக்குதுன்னு வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? எடுத்து வண்டி ஸ்டார்ட் ஆனோன்னு என்ன ஆயிரும், எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகி நிற்கும் ஏதாவது ஒரு கோலில். ஆனால் இவ்வளவு நீள் பிரபஞ்ச வட்ட பாதையில் எந்த விதமான சிக்னலும் இல்லாமல், எந்த விதமான டிராஃபிக் போலீஸும் இல்லாமல், புரியல, இந்த வண்டி எப்படி போயிட்டு இருக்குது? அப்படியே சீராய் இப்படி போறதை கொண்டு இந்த இயக்கத்தை செய்பவர் யார்? ஒரு பேரறிவாளர். ஒரு நிறுவனம் நடந்துட்டு இருக்குது, அந்த நிறுவனத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள், புரியல, நிர்வாகம் சரியில்லை. உடனே என்ன பண்றாரு? எம்டி ஜிஎம் மாத்துறாரு. அடுத்த ஜிஎம் வந்தார், ஒரு மாசம் தான் ஆச்சு. பல வகையான சட்டத்தையெல்லாம் பல வகையான ரூல்ஸ் எல்லாம் போட்டு என்ன பண்ணாரு, கம்பெனி அப்படின்னு நிர்வாகத்திறனை சரியா செஞ்சு க நிறுவனம் சரியா போற மாதிரி பண்ணிட்டார். இப்போ முதல்ல இருந்தவரும் மனிதர் தான், அடுத்து வந்தவரும் மனிதர் தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேறுபாடு? இவருடைய அறிவுத்தன்மை செயலாக்கத்திறன் குறைவு, இவருடைய அறிவுத்தன்மை செயலாக்கத்திறன் அதிகம், அதனால வெற்றி பெற்றார். அப்போ நமக்குள்ளேயே வேறு வேறு அறிவாற்றல் திறமை இருக்கிறது போல எல்லா பிரபஞ்சங்களையும் சரி சேர இயக்குவதற்கான ஒரு பேரொருள் ஆற்றல், பேராற்றல் இந்த உலகத்தில் உண்டு. அந்த ஆற்றலைத்தான் நாம் கடவுள் என்று கூறுகின்றோம். இன்னும் கொஞ்சம் சரிங்களா, நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி பழகன்னு தெரிஞ்சுக்கணும்னா கடவுள் உண்டுங்கிறத எப்போ நாம் நம்பலாம், எப்போ நம்பிக்கைக்கு வருவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஆராய்ச்சிக்காக. நீங்க யாரும் கடவுள் இல்லைங்கிறதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லை, இதெல்லாம் ஆராய்ச்சிக்காக. கடவுள் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை எப்போ உறுதியாக நாம் நம்புவோம்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த காரியம் நடக்கும் என்று கருதி இருந்த ஒரு காரியம் கைவிட்டு போயிடும். இது நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்த ஒரு காரியம் எதிர்பாராத விதமாக நடக்கும். அப்ப சொல்லுவோம், எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியல, எப்படி நடந்ததுன்னே எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக இந்த செய்தியை சொல்றேன். ஒரு மாணவர் பத்தாம் வகுப்புல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு எடுத்து பள்ளியின் முதல் முதல் மாணவராக வருகிறார். புரியுங்களா? நானூத்தி தொண்ணூத்தி ஏழு எடுத்த மாணவர் இரண்டாவதாக இருக்கிறார். அவர் ஒரே ஒரு தாளில் மட்டும் இரண்டு மதிப்பெண் கம்மி, மிச்சம் நான்கு தாள்லையும் நூறு நூறு மதிப்பெண். அவர் சொல்லி தேர்வு எழுதிட்டு வந்தோன்னு அவங்க அப்பாட்ட சொல்றார், நான் சமூக அறிவியல் எழுதும் போது ஒரு கேள்விக்கு தவறான பதில் எழுதிவிட்டேன் அப்படின்ட்டார். எதுல மட்டும்தான் இரண்டு மதிப்பெண் கம்மி? தமிழ்ல மட்டும்தான் இரண்டு மதிப்பெண் கம்மி, மிச்சம் அத்தனையிலையும் சென்டம். புரியல? ஆனா மாணவர் தேர்வு எழுதிட்டு வந்து என்ன சொல்றாரு, சமூக அறிவியல்ல ஒரு ஒரு மதிப்பெண்ணை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுல எத்தனை மதிப்பெண் வரணுங்க? தொண்ணூத்தி ஒன்பது தான் வரணும். ஆனா அது நூறு வந்திருக்குது. இது எப்படி? எப்படின்னா அதுதான் அங்க இறைவனுடைய ஆற்றல் செயல்படுகின்ற இடம். புரியுங்களா? நீங்க படிச்சுட்டு போனதெல்லாம் தேர்வுல வெளிப்படுத்த முடியாம தவ தவிக்கிறவங்க இருக்கிறாங்க. புரியுங்களா? இறைவனுடைய கருணை, அவங்க நம்பிக்கை என்ன ஆயிரும்னு கேட்டீங்கன்னா வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். புரிஞ்சு? அதெல்லாம் நாங்க நாங்க கற்பனையா கருதுன்னு கேட்டீங்கன்னா திருத்திக்கிட்டே வருவார். எப்படிப்பட்ட ஆசிரியர் இருந்தாலும் திருத்திக்கிட்டே வருவார். சரிங்களா? ஒரு வினாடி ஒரு மதிப்பெண் டிக் பண்றாருன்னு வச்சுங்க, திருத்தமா அந்த ஒரு மதிப்பெண்ணை தெரியாம டிக் பண்ணிட்டு யாரா பார்த்தாங்க டப்புன்னு வருவார். அந்த க பதிலை விட்டுட்டு அடுத்த பதிலுக்கு வந்திருப்பார்.
புரியல? ரொம்ப கவனமா திருத்துவாங்க. ஆனாலும் எங்கேயாவது என்ன ஆயிரும், இறைவனுடைய திருவருள் கருணை அந்த உயிருக்கு, அந்த உயிருக்கு க-, க-, கிடைக்கக்கூடிய அனுகிரகம் அது. இது நடந்த உண்மை, சரிங்களா? அப்போ என்ன அவர் என்ன நினைச்சுனா, நான் என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா கண்டிப்பா நமக்கு மேல ஒரு ஆற்றல் சக்தி எங்கேயோ செயல்படுது, நான் முதல் மதிப்பெண் வருவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. புரியுதுங்களா? இப்போ அதுதாங்க, ஒரு விஷயம் நடக்கும் பொழுது கண்டிப்பா நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நடக்காம போறதும், நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும் என்பது போதுதான் நமக்கு மேலாக ஏதோ ஒரு இயக்கம் இயங்குகிறது என்பது நம்ம பொதுவான ரீதியா தர்க்க ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவ்வளவு ஆற்றலுடைய ஐம்பூத பெரும் பிரபஞ்சத்தை எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் இயக்கக்கூடிய ஒரு பேராற்றல் இருக்குமானால் அந்த பேராற்றல் தான் கடவுள், இறைவன். சரி, முதல்ல இந்த கடவுள் இருக்கிறாருன்னு ஒருவாறு இன்னும் முழுசாலாம் நீங்க என்ன பண்ண வேண்டாம், நம்ப வேண்டாம். தர்க்க ரீதியா அதெல்லாம் நூலுக்குள்ள நீ விளக்கமா தெ-, விரிவா பார்க்க போறோம். இப்போ ஒரு வாரம் நாம் என்ன முடிவு பண்ணிட்டோம்னு கேட்டீங்கன்னா, கடவுள் உண்டு. ரெண்டாவது, இதுல இன்னொன்னு காரியம், இன்னொரு விஷயம் முக்கியமா தெரிஞ்சுக்கணும். சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை கொள்கையில சர்க்காரியவாதம் தோன்றி சில காலம் நிலைத்து நின்று ஒரு கட்டத்தில் அழிந்து போகும். அப்படி சொல்ற கொள்கைக்கு பெயர் சர்க்காரியம். கண்ணுக்கு தெரியாம சூக்கும நிலையில் இருந்த பொருள்கள் ஒரு காலத்தில் கண்ணுக்கு புலனாகும்படி தூள நிலையில் தோன்றி மீண்டும் ஒரு காலத்தில் கண்ணுக்கு புலனாகாத சூக்கும நிலையை அடைவதற்கு பெயர் சர்க்காரியவாதம். உள்ளதே தோன்றும், இல்லது வாராது என்பது சர்க்காரியவாதத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பொருள். அப்போ அந்த, அந்த வகையில கடவுள் உண்டு அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த முதல் செய்தி.